ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க கருப்பசாமியை வீட்டில் வச்சு valipadu பண்ணலாமா, அப்படி வழிபட்டோம் அப்படின்னா எந்த மாதிரி வழிபடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காவல் தெய்வங்கள்லேயே ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அப்படின்னா இந்த கருப்பசாமி தான். எத்தனையோ காவல் தெய்வங்கள் இருந்தாலும் கூட கருப்பசாமிக்குன்னு எப்போதுமே காவல் தெய்வங்களில் ஒரு தனி இடம் உண்டு. சபரிமலை ஐயனுக்கே துணையாக இருக்கிறவர் தான் கருப்பசாமி அப்படின்ற தகவல் கூட புராணங்களில் இருக்குது. கருப்பசாமிகளில் நூற்றி எட்டு அவதாரங்கள் இருக்குது. அதில் பதினெட்டாம் படி கருப்பு, சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, பெரிய கருப்பு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்கார், நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமாகவும் இருக்கார். எங்களுக்கு இவர் தான் குலதெய்வம். இவர் ரொம்ப உக்கிரமான தெய்வம் அப்படின்றனால வீட்டில் வச்சு valipadu பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து வீட்டில் வந்து விக்கிரகமோ இல்லை ஃபோட்டோவோ வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம். இப்போ குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கு வீட்டில் வச்சு valipadu பண்ணலாம். இதே இது இஷ்ட தெய்வமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் நீங்களும் தாராளமாக வீட்டில் வச்சு valipadu பண்ணலாம். கருப்பசாமி ஃபோட்டோவாக வச்சு விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து விக்கிரகமாக கூட வச்சு கும்பிடலாம். சில பேர் வந்து விக்கிரகமாக வந்து வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து உக்கிரமான தெய்வம் அப்படின்றனால விக்கிரகமாக வாங்கி நம்ம வீட்டில் வச்சு valipadu பண்ணும்போது வீட்டில் வந்து நிறைய மனஸ்தாபங்கள் வரலாம், இல்லை சண்டை சச்சரவு வரலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. அதனாலேயே வந்து வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டில் நம்ம விக்கிரகம் வச்சு வழிபட்டாலும் சரி, விக்கிரகம் வச்சு வழிபடாமல் இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பிரச்சனை வரணும் அப்படின்னா அது எந்த ரூபத்தினாலும் வரதான் செய்யும். அதுக்கு வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. என்னை பொறுத்தவரை தாராளமாக விக்கிரகமோ இல்லை ஃபோட்டோவோ வச்சு நம்ம தாராளமாக வழிபடலாம். குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, கருப்பசாமியை வந்து நம்ம வந்து வழிபடலாம். அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம உடம்பு மனசும் சுத்தமாக இருந்தாலே போதும். எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் யாரை யாரையும் வந்து பழி வாங்கணும், இல்லை அவங்க இப்படி போயிடணும் அவங்க அப்படி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் நல்ல மனசோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம தாராளமாக வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம். அதனால் நமக்கு எந்த விளைவுகளுமே வராது. விக்கிரகமோ இல்லை ஃபோட்டோவோ வச்சு நீங்கள் தாராளமாக விளக்கேற்றி பூஜை பண்ணலாம். நம்ம சாதாரணமாக செவ்வாய் வெள்ளிக்கிழமை எப்படி சாமி கும்பிட்றோமோ சுத்தபத்தமாக, இப்போ நான்வெஜ் சமைச்சிருந்தோம் அப்படின்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தானே நம்ம சா பூஜை ரூம் போய் சாமி கும்பிட்றோம் விளக்கேற்றி. அதே மாதிரி அவர் பக்கத்துலேயும் சின்னதாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக நம்மக்கிட்ட வீட்டில் என்ன இருக்கோ, வாழைப்பழம் இல்லை பால் இல்லை வெத்தலை பாக்கு இல்லைன்னா அவல், கல்கண்டு, நட்ஸு, இந்த மாதிரி எது இருக்கோ அதை வந்து வச்சுக்கிடலாம். நம்ம ஸ்பெஷலாக படைக்கணும்னு இல்லை. அதே போல் அவருக்கு பௌர்ணமி, அமாவாசை, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை இந்த டைமில் வந்து அவரோட விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணி பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நார்மலாக விளக்கேற்றி நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டாலே போதும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவருக்கு கோயிலில் வந்து அசைவம் வந்து படைப்பாங்க.
அதே போல் நம்ம வீட்டில் வந்து அசைவம் வந்து படைக்கக்கூடாது. அப்படி அவருக்கு வந்து படையல் போட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம், அவல் வைக்கலாம், பொரிகடலை, வாழைப்பழம், இளநீ, கொய்யாப்பழம் இந்த மாதிரி வந்து வைக்கலாம். அவர் வந்து அசைவ பிரியர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் அசைவ படையல் வந்து போட்டுறாதீங்க. அது கூடவே வந்து சில பேர் வந்து இந்த சுருட்டு இதெல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே வச்சிடாதீங்க. அது எல்லா சாமிக்கும் காட்டுற மாதிரி நம்ம கற்பூர ஆராத்தி, தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிக்கிடலாம். விக்கிரகம் வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம டெய்லி ஏதாவது நெய்வேத்தியம் ஒன்று வச்சு தான் ஆகணும். ஃபோட்டோவாக வச்சு வழிபடும் போது அந்த ஃபோட்டோவுக்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு விளக்கேற்றி அவரை நினச்சி, அப்பா கருப்பா, எனக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு பண பிரச்சனை இல்லை வந்து நிறைய வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு அவரை நினச்சி, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றுப்பா, எனக்கு எல்லாம் சரியானதுக்கப்புறம் உன்னோட ஆலயத்துக்கு உன்னை தேடி வரேன்ப்பா அப்படின்னு நம்ம எப்பவும் போல் சா சாம்பிராணி புகை, கற்பூர ஆராத்திலாம் காட்டி நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அசைவ படையல் மட்டும் அவருக்கு வீட்டில் போட்டுறவே போட்டுறாதீங்க. அதை எப்போவுமே வந்து மனசில் வச்சுக்கோங்க. நம்ம பக்கம் உண்மையும் நியாயமும் இருக்குது அப்படின்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எனக்கு வந்து என்னையும் என் குடும்பத்தையும் நீ தான்ப்பா பாதுகாக்கணும், நான் யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணலை அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார கருப்பா அப்படின்னு கூப்பிட்டாலே உங்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். ஆனால் நம்ம பக்கம் உண்மை இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை வந்து எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, இல்லை எதிரிகள் யாருமே நம்மளை வந்து நெருங்க முடியாது. உண்மை இல்லைன்னா அவர் பக்கம் கூட நம்ம வந்து திரும்ப முடியாது. ஏன்னா அவ்வளோ வலிமையானவர் அவர். கருப்பசாமி அப்படின்னாலே ஒருத்தர் தான். ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேரில் இருக்கார், அவ்வளோதான். காவலுக்கு அப்படின்னாலே கருப்பசாமி தாங்க. ஆனால் அவரை வழிபடும் போது சோதனைகள் வந்து நிறையா கொடுப்பாரு. ஆனால் எல்லாத்தையுமே வந்து நம்ம தாங்கிக்கிட்டு, நீ தான்ப்பா எனக்கு எல்லாமே, எந்த சோதனை கொடுத்தாலும் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு அவர் காலடியில் விழுந்துட்டா போதும், நம்ம குடும்பத்துக்கே பாதுகாவலராக இருப்பார். இந்த மாதிரி எளிமையாகவே கருப்பசாமியை வந்து நம்ம வீட்டில் valipadu பண்ணிக்கிறலாம். இப்போ கருப்பசாமி ஃபோட்டோவோ விக்கிரகமோ வீட்டில் வைக்கலாமா இல்லை வைக்கக்கூடாதா, அப்படி நம்ம வீட்டில் வச்சோன்னா எந்த மாதிரி valipadu பண்ணுறது அப்படின்ற குழப்பங்களோ சந்தேகங்களோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதினெட்டாம் படி கருப்பசாமி யாருக்கெல்லாம் kuladeivam, யாருக்கெல்லாம் இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.